அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இது இரண்டாவது அப்டேட் அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து ஈரானில் கொல்லப்பட்டார் இல்லையா, அதனுடைய இரண்டாவது அப்டேட். அமெரிக்கா ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்போல்லானுடைய ஹெட் குவார்ட்டர் இருக்குல்ல, அங்கே ஒரு இடத்துல வந்து ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு எட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த மூன்று சம்பவங்கள், அந்த மூன்று சம்பவங்களுக்கு அப்புறம் நடந்த ரொம்ப பரபரப்பான இருக்கக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக மூன்று நான்கு அமைப்புகள்லாம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் நாங்கள் இறங்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது தவறு செஞ்சது யார் அப்படிதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது ஈரான் வந்து எங்கேயோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணுது. நம்ம இன்றைக்கி பெரிய நிகழ்வுகளை நம்ம அலசி ஆராய போகிறோம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஈரானில் சமீபத்திய நிகழ்வு அப்படின்னா இப்ராஹிம் ரெய்சி அவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சரான அப்துல்லையன் அவர்களும் சரி, இரண்டு பேரும் அசர்பைசானுக்கு போனாங்க. அசர்பைசானில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அணையை திறந்து வச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது இறந்துட்டாங்க. ஹெலிகாப்டர் கிராஷில் இறந்து போயிட்டாங்க, அதாவது ஈரானுடைய அதிபரும். ஸோ அதற்கு என்ன அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்கன்னா, யார் பின்புலமாக இருந்தாலும் மிகப்பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இந்த வரைக்கும் ஒரு சின்ன அறிக்கை கூட வந்து சேரல, அது என்ன நடந்ததுன்னு அறிக்கை கொடுத்தாங்க. விமானத்தில் சரியாக அவங்க அந்த வெதரை பார்க்காம கிளம்பிட்டாங்கன்ற மாதிரியான அறிக்கைகளை கொடுத்தாங்க. திடீர்னு இப்போ சொல்வதற்கான காரணங்கள் என்னென்னா, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதற்கு ஈரான் இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ன வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. ப்ரிசைஸ்டு ஹேர் அட்டாக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, இந்த இடத்துல தெஹரன் அப்படின்றது வந்து மிக முக்கியமான நகரம், பத்து லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் வாழக்கூடிய ஒரு பிளேஸ். அது இல்லாமல் அப்துல் ஹனியா அவர்கள் மிக முக்கியமான ஒரு சீஃப் கெஸ்ட் அவங்களுக்கு, யாருக்கு? ஈரானுக்கு. பெசஸ்கியன் அவர்களோட விழாவில் கலந்துக்கிறாரு, அதாவது பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறாரு. அப்படி கலந்துக்கும் போது அந்த இந்த வீடியோ பதிவுகள்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒரு ஒட்டுமொத்த எம்பிஸ் எல்லாருமே சேர்ந்து death of America, death of Israel, இதுதான் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இவர் வந்து மோஸ்ட் வாண்டட் நபர், அதாவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு வாண்டட் நபர்னு நல்லா தெள்ள தெளிவாக தெரியும். ஏற்கனவே அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. ஈரானில் இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏன்னா அவர் கத்தாரை விட்டு எங்கே கிளம்புனாலுமே அவர் ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கத்தார் தரப்புலேருந்து ஏற்கனவே ஒரு ப்ரெஷர் என்ன அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தைக்கு பெரிய அளவுக்கு உடன்படலை அப்படின்னா நீங்கள் நாட்டை விட்டு கிளம்புங்கன்னு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஷர்லாம் தாண்டி அவர் போயிட்டு அங்கே எங்கே துருக்கியில் இருக்கலாமான்னு பார்க்குறாரு. பட் துருக்கியில் இருந்தார்னா கத்தாரை விட டேஞ்சர் அங்கே. ஏன்னா அது சொல்லவே தேவையில்ல, அது வந்து தீவிரவாதிகளோட புகலிடம் அப்படின்னா அது துருக்கி தான். எதுவாக இருந்தாலும் ஐஎஸ்ஐஎஸ் உடைய புகழ் புகலிடமும் அது துருக்கியாக தான் இருக்கும். இல்லை குர்திஸ் ரீஜன் யாராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக துருக்கி ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவர் வந்து அங்கே அவாய்ட் பண்ணிட்டார். ஆனால் எர்டோகன் அவர்கள் தொடர்ந்து இல்லை நீங்கள் வாங்க இங்கே தங்குங்க அப்படின்னு வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தா கூட அவர் அங்கே போகலை.
எங்கேயுமே போகாத மனுஷன் நேராக கிளம்பி எங்கே வராரு? ஈரானுடைய அவங்க விழாவுக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன மாதிரியான பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், என்ன என்ன மாதிரியான இன்டெலிஜென்ட் தகவல்கள் இவங்க சேகரிச்சிருக்கணும். ஒரு மிக முக்கியமான இடத்துல தாங்க தங்கியிருக்கிறாரு. ஐஆர்ஜிசியோட கமாண்டர்கள் தங்கக்கூடிய மிக முக்கியமான இடம். இவரோடு வணைந்த வந்த அடுத்த அடுத்தடுத்த தலைவர்களும் இவரோட வந்திருக்காங்க. கடைசி புகைப்படமும் பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கிறது. அந்த இந்த இதுதான் அவர் எடுத்துக்கிட்ட கடைசி புகைப்படம்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அயதுல்லா கீமானி அவர்கள்கிட்ட ஃபைனலாக சந்திக்கும் போது ஒரு தலைவர் இறந்துட்டார்னா அதை விட மிகப்பெரிய தலைவர்லாம் வருவாங்க, இதுதான் உலக நியதின்னு ஃபைனலாக பேசிட்டு இருக்கிறார். பேசி முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான இடம்னு சொல்கிறாங்க. அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஐஆர்ஜிசி கமாண்டர்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. இப்போ வந்து ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ரிசைஸ்டு ஏர் ஸ்ட்ரைக் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா என்ன ஒரு சந்தேகம்னா பாருங்க, கரெக்டாக இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் இறந்துருக்கிறாங்க. இவர் கூட வந்தவங்க பக்கத்து பெட்டில் இருந்திருக்காங்க, யாருமே அட்டாக் நடக்கலை. இது வரைக்கும் உலகத்திலே இப்படி ஒரு தாக்குதல் யாராலையும் பண்ணியிருக்க முடியாது. என்ன காரணம்னா, இது வரைக்கும் நான் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய ட்ரோன் தாக்குதலை பார்த்துருப்பீங்க, ஏர் தாக்குதலை பார்த்துருப்பீங்க, காலைல கூட பெய்ரூட்டில் கூட பார்த்தோம். அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு காயம் கூட அடையலை, எதுவுமே நடக்கலை. ஒட்டுமொத்த அந்த பத்து லட்சம் வா வாழுகின்ற அந்த மக்கள் பகுதியில் ஒரு ட்ரோன் வருதுன்னா எவ்வளோ பெரிய சவுண்டு, கொர்ன்னு ஒரு பெரிய ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு கூட கேட்கல, எதுவுமே கேட்கல. திடீர்னு வந்து டம்முன்னு வெடிஞ்சிருச்சு. கரெக்டாக அந்த ரெண்டு பேர் மட்டும் அது பெட்ரூமுக்கு உள்ளே போயிட்டு அந்த கதவெல்லாம் திறந்து திறந்து இப்படி வளைஞ்சு போய் உள்ளே தாக்கல் நடத்தியிருக்கு அப்படின்னா இது ஏதாவது ஏற்றுக்கிற மாதிரி நிகழ்வாக இருக்கிறதா? டோட்டலாக என்ன ஒரு பெரிய டவுட் அப்படின்னா, ஈராகா ஈரானுடைய கைலாகாத்தனம் தான் இது. வெளிப்படையாக சொந்த அதிபருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. ஏன்னா ஹெலிகாப்டர் விபத்தை பற்றி நான் சொல்கிறேன் நான். வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன், இவங்க இரண்டு பேர் இருக்கிற வரைக்கும் ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பில் இருந்தது. எல்லா நாடையும் மிகப்பெரிய அளவுக்கு ஏற்றாங்க, எல்லாமே மிகப்பெரிய டைல பெரிய அளவுக்குலாம் சொன்னாங்க. இவங்க இறந்ததுக்கப்புறம் ஈரான் வந்து டைலாக்ல மட்டும்தான் இருக்கிறது, செயல்பாடுல பெரிய அளவுக்கு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு நீங்கள் எதை வச்சு இஸ்ரேல் மீது டைரக்டாக நடவடிக்கை எடுப்பீங்க? இஸ்ரேல் வந்து ஷாக்காக சொல்கிறாங்க, எப்படியா, என்னங்க சொல்கிறீங்க, எப்போ நடந்தது இது அப்படின்னு கேட்குறாங்க இந்த இடத்துல இஸ்ரேல். உங்களால் ப்ரூஃப் நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியாது. உங்களால் ஒரு சின்ன எவிடன்ஸ் உங்களால் கலெக்ட் பண்ண முடியுமா? கலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா ரெண்டு மணிக்கு நடந்திருக்கு, அதிகாலையில் இரண்டு மணிக்கு நடந்திருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் பன்னெண்டு மணி நேரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு மாடல் அறிக்கையாவது கொடுத்துருக்கணும். இல்லை மக்களாவது எனக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு, வேற ஏதாவது பத்திரிகையில் எதுவுமே சின்ன குழு கூட கிடைக்கலைங்க. எப்படி கூட வந்து தங்கியிருந்தவங்க பக்கத்து ஹாலில் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகலை, சம்பவமே சிறுசா ஆகலைன்றதான் பெரிய சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. மே பொதுவாகவே ஈரான் வந்து இந்த மாதிரியான அசாசினேஷனுக்கு ஒரு தலைமையகம் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால தான் தொடர்ந்து இவங்களால ஒரு சயின்டிஸ்ட்டை கூட உயிரோட காப்பாற்ற முடியல.
ஆனால் யார் கொல்றாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப்மே இவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. தொடர்ந்து இவங்களால் அணு ஆயுதங்களை ப்ரொடக்ஷன் பண்ண முடியாததுக்கான இன்னொரு மிக முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த சயின்டிஸ்ட் வந்து மர்மமான முறையில் கொல்லப்படுறாங்க. இவங்க இப்போதைய நிலைமைக்கு ரஷ்யா கூட இருக்கிறதுனால தான் ஈரான் கொஞ்சம் முடியுது. மற்றபடி இல்லை அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு சயின்டிஸ்ட் கூட இது வரைக்கும் உயிரோடு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்தடுத்து ஈரானுடைய மண்ணில் போயிட்டே இருக்கிறாங்க. இவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியல. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பொருளாதார சூழ்நிலையும் சொல்கிறாங்க. பொருளாதார சூழ்நிலை அப்படின்னா பணம் கொடுத்தா போதும், ஈஸியாக யாருனாலும் எந்த தகவல்னாலும் எதுனாலும் பண்ணுவாங்கன்ற ஒரு சூழ்நிலையில் பொருளாதார சூழ்நிலை பெரிய பாதிக்கப்படும் போது இதை அவங்க மண்ணில் வந்து சாதாரணமாக நிகழ்த்துறாங்க. இனி எந்த ஒரு தலைவரும் ஈரான் மண்ணுக்குள்ளே போனாங்க அப்படின்னாங்கன்னா முடிச்சிருவாங்க கதையை அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் இவங்களால் திரட்ட முடியுமானா அது ரிஸ்க்கு தான். சுலைமானி அவர்களோட மூன்று வருட நினைவு அஞ்சலியில் மக்கள் கலந்துக்கிறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது மக்கள் மேலே இறந்து போனாங்க. அதை அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி இன்னும் ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கிடைஞ்சதானா அப்படி இப்படின்னு கைது பண்ணி வச்சுருக்கீங்க. பட் இதெல்லாம் நிகழ்வையும் பார்க்கும்போது ஈரான் பேசாமல் இஸ்ரேலை எதுக்காமல் அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய கௌரவம் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்குள்ள தோணுது. ஏன்னா எதிர்த்துக்கிட்டு இப்போ என்னென்னா மற்ற அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்கும். நம்மளுக்கு எதுக்குடா வம்பு, நம்ம தேவையில்லாமல் போயிட்டு ஆதரவு கொடுக்குறன்ற பேரில் இல்லை அறிக்கை கொடுக்குறன்ற பேரில் நம்மளை இழக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு பயத்தை கிளப்பியிருக்கும். பயம் அப்படின்னு சொல்கிறத விட இன்னும் நம்ம இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியா அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த பேரன் பேத்திகள் மாமன் மச்சன்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து அறுபது ரிலேட்டிவ்ஸ், எவ்வளோ அறுபது ரிலேட்டிவ்ஸ் வந்து கொல்ல ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் தரப்புலேருந்து முடிச்சிருக்காங்க. ஒருத்தர் கூட இவருக்குன்னு இப்போ யாருமே இல்லை, ஒரே ஒருத்தர் தான் சொல்லப்படுறாங்க. இவங்களோட மருமகள் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சொல்லப்படுறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள். ஏழாம் தேதி அந்த ஒரு நிகழ்வு ஆயிரத்தி அறநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்படுகிறார்கள். குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி உள்ள நடந்ததுக்கப்புறம் அந்த இனப்படுகொலையை கண்டித்து அதுக்கப்புறம் காசா மீது தாக்கல் நடத்தியது இஸ்ரேல். காசாவுக்குள் அதை விட மோசமான இனப்படுகொலைகள் பதிலுக்கு பதில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாமே did for date தான், பழிக்கு பழி வந்து மாற்றி மாற்றி நடந்துட்டு தான் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு தலைவர்களும் சொல்கிறாங்க, குறிப்பாக எமனினுடைய தலைவர்கள் இவர் என்ன முகமது அல் ஹவுதி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலுக்கு நிச்சயம் யாராக இருந்தாலும் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய தீவிரவாத புத்தியை வந்து காத்திட்டாங்க காட்டிட்டாங்க, நாங்கள் வந்து பதில் நடவடிக்கை நிச்சயமாக எடுப்போங்க யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு எமினி ஹவுதிகளோட ஈரான் பெரிய சாரி இராணுவ பிரிவோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது முத்து முழுக்க முழுக்க எப்படி இந்த நிகழ்வை நான் கம்பேர் பண்ணுறேங்க அப்படின்னா, கரெக்டாக நெதன்யாகு அமெரிக்காவுக்கு போகிறாரு, ரெண்டு மூணு நாள் இருக்கிறாரு, எல்லா பேச்சுவார்த்தையும் நடக்கிறாரு, வந்து இங்கே இறங்குறாரு. இறங்குனதுக்கப்புறம் அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறுகிறது என்றால் இதற்கு பின்புலமாக அமெரிக்கா இருக்கிறது, அமெரிக்காவை நாங்கள் ஒரு வழி செய்யாமல் விட மாட்டோம், இது எங்களுக்கான கடைசி எச்சரிக்கைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா மறுபடியும் இரண்டாவது தடவையே தனது ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு புதுசாக இருக்குது, குறிப்பாக ஈரான் மண்ணில் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னா எங்களுக்கு புதுசாக இருக்குது, இது தீர விசாரிக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் இதை காரணம் காட்டி இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தினீர்கள் என்றால் நாங்கள் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு, we will defend அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த டைலாக் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ப்ரூஃப் இவங்களால கண்டுபிடிக்க முடியாது, கிடைக்கவே கிடைக்காது. கிடைச்சா கூட அது ஐநாவில் போயிட்டு தீர்மானமாக கொண்டு வந்து அதெல்லாம் பெருசாக கிடைக்காது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து தனது ரெட் லைனை வந்து தாண்டிட்டாங்க. ஒரு கோடு போட்டோம்னா அந்த ரெட் லைனை நீட்டாக தாண்டிட்டு இருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடிய ராஃபாவாக இருக்கட்டும், ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிதாவாக இருக்கட்டும், லெபனானில் இருக்கக்கூடிய பெய்ரூட்டாக இருக்கட்டும், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாபிலா இருக்கட்டும், இல்லை டுடேல ஈரானில் இருக்கக்கூடிய தெஹரானாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து கை வைக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் தாக்கல் நடத்துகிறாங்க. ஸோ இதற்கான பின் விளைவுகள் இருக்குன்னு இருக்காங்க. ரஷ்யா தரப்பில் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக ஈரான் மண்ணில் நிகழ்த்தப்பட்டது ஒரு பொலிட்டிக்கல் மர்டரை எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில உளவு தகவல்கள்லாம் என்ன மாதிரி பரப்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஸோ இவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ஃபைனலாக இறங்கி வந்துட்டாரு. அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இறங்க வரும்போது ஸோ அவர் கொஞ்சம் தள்ளி வச்சாதான் அமைதி பேச்சுவார்த்தை இப்போதைக்கு தள்ளி போகுன்ற அடிப்படையில் செஞ்சிருப்பாங்களா, அது இஸ்ரேலா யாரான்ற மாதிரி வந்து வேறுமான கோணங்களும் வந்து திருப்பப்படுகிறது. ஈரானுடைய ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர், அப்புறம் ஈரானுடைய ஐஆர்ஜிசியினுடைய சீனியர் கமாண்டர் எல்லாமே அவசர அவசரமாக மிகப்பெரிய ஒரு அஃபீஷியல் கூட்டத்தை கூட்டுறாங்க. இந்த அஃபீஷியல் கூட்டத்தை கூட்டியதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. எங்கள் மண்ணில் நிகழ்த்தப்பட்ட இந்த நிகழ்வுக்கு பின்புலமாக இருக்கின்ற யாராக இருந்தாலும் டைரெக்டாக இஸ்ரேலுக்கு அறிக்கை கொடுத்தாங்க. இஸ்ரேல் மீது மிக கடுமையான நடவடிக்கைகள், வாழ்க்கையில் அவங்களுக்கு வலிக்கிற அளவுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்படிதான் ஹெஸ்புல்லாவும் சொல்கிறாங்க, இப்படிதான் அவங்க காசாவும் சொல்கிறாங்க. ஆனால் நிகழ்வுகள் என்பது இப்போ இஸ்ரேலுக்கு இஸ்ரேலில் மூணு பேர் இறக்குறாங்க அப்படின்னாங்கன்னா அந்த பக்கம் முந்நூறு பேர் இறக்குறாங்க. அதை வந்து மிகப்பெரிய குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா நான் ஆரம்ப கட்டத்துலேருந்து சொல்கிறேன். நான் இஸ்ரேலுக்குள்ளே தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேல் மக்கள் இறந்தது ஆயிரத்தி நானூறு பேர், அதாவது இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு. ஆனால் பதிலுக்கு இஸ்ரேல் நடத்த நடவடிக்கையினால இன்ன வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரத்துலேருந்து முப்ப ஆல்மோஸ்ட் நாற்பதாயிரம் பக்கம் நெருங்கிருச்சுன்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஹெஸ்புல்லாவும் ஹெஸ்புல்லாவும் அடுத்தடுத்த கமாண்டர்களை தொடர்ந்து இழந்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும். ஏன்னா இன்னைக்கு காலையில் நம்ம பெய்ரூட்டில் நடக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த டரஃப் அப்படின்ற முக்கியமான கமாண்டர் ஃபஸ்ட்டு இல்லைன்னாங்க, அசாசினேஷனில் மிஸ் ஆயிட்டாருன்னாங்க. இப்போ ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அவர் வந்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்திருக்கிறார்னு இருக்காங்க, கட்டடத்துக்கு அடியில் தான் இருந்திருக்கிறான்றாங்க. ஃபைனல் தகவல் என்னன்னா ஆல்மோ இறந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மருத்துவமனையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இது இரண்டுமே கோட்டை விட்டுட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு தகவல் கூட அரசல் புரசலான தகவல்கள் என்ன வருது அப்படின்னா, ஹிஸ்புல்லானுடைய தலைவர் நசரல்லா இருக்கிறார்ல, நசரல்லா அவர்களுக்குமான இறுதி எச்சரிக்கை, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், இல்லை எங்கே இருக்கீங்கன்ற தகவல் தெரிய வேண்டாம், இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உயிருக்கான உத்தரவாதம் இல்லை, அதனால தான் ஒரு பொது வெளியில் பேசுறதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துருங்க. இதற்கு முன்னாடியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய க்ரௌடு ஒன்று கூட்டி அந்த க்ரௌடில் வந்து பேசினார். பட் இப்போ அது மாதிரிலாம் பேசல, வீடியோ மூலியமாக தான் வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா அவருக்குமே அதுக்கான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டாங்க. அதுக்கான நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லெபனானுக்குள்ளார பர்டிகுலராக எந்த காரில் போகிறாங்க, எந்த பைக்கில் போகிறாங்கன்றத ட்ரோன் மூலியமாக தாக்கல் நடத்தி ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. எச்சரிக்கைகள் ஒரு பக்கம் வந்தாலும் உங்களுடைய முக்கியமான தலைவர்களை நீங்கள் ஒவ்வொருத்தராக இழந்துட்டு இருக்கீங்க ஹெஸ்புல்லா தரப்புல இருந்தும். ஸோ இஸ்ரேலினுடைய ஹெரிட்டேஜினுடைய மினிஸ்டராக இருக்கட்டும், அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்கு முழுமையாக அமைதி ஏற்பட்டோம் அப்படின்னா அது இரும்பு கரங்களால் தான் முடியுன்றதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஸோ இரும்பு கரங்களுக்கான வேலைகள் வந்து விட்டதுன்றாங்க. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் நியூஸ் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. தமிழ்நாட்டில் ஒரு இரும்பு கரம் வேறு, அங்கே இருக்கக்கூடிய இரும்பு கரம் வேறு. அந்த மாதிரியான இரும்பு கரத்தை கொண்டு நாங்கள் அடக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய நிகழ்வு என்னன்னா, ஹெஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய அடின்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய தலைமையகம் ஹெட் குவார்ட்டர் பக்கத்தில் ஒரு பெரிய வெடி நிகழ்வு, அதை கேட்டிப் ஹெஸ்புல்லான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு பேர் பக்கம் இறந்தா சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஈராக்கினுடைய ஹெஸ்புல்லா பிரிவினுடைய தலைவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தலை. ஸோ கரெக்டாக பாருங்க, அமெரிக்கா அங்கே நடத்துகிறாங்க, இஸ்ரேல் வந்து பெய்ரூட்டில் நடத்துகிறாங்க. ஆனால் இது யார் நடத்துதுன்னு தெரியலன்ட்டாங்க. இது எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் புதுசாக கேள்விப்படுறோம், நாங்களே தூங்கி எந்திரிச்சு கண்ணை தொடச்சி பார்த்தா இந்த நியூஸ் எங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குன்றாங்க. தற்போதைய வரைக்கும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஹெய்பா அப்படின்ற ஒரு விமான நிலையத்தை முழுமையாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்களும் அதில் வர்றது போகிறது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அந்த நார்த்தன் ரீஜனில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பிரச்சனைகள் எஸ்கலேட் ஆகிறதுனால ரொம்ப பெரிய பிரச்சனையாக்குறது. இன்னும் நம்ம வரைபடங்களோட பார்த்தோம் அப்படின்னா, நான் உங்ககிட்ட நேற்று முழுமையாக காட்டல. இந்த பக்கம் பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் இல்லையா, அந்த நாலு அஞ்சு மூணு ரெண்டு, அதாவது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று தவிர இந்த இடத்துல ஃபுல்லாக முக்கால்வாசி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய படைகளை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. வித்ட்ரா பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக இந்த ஆப்ரேஷன் மூலிமா இறந்ததை முந்நூறு பேர் பக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. எவகேஷன் ஆஃப் பாப்புலேஷன் சொல்லிட்டு ஒன்றுன்னு போட்டிருக்கு பார்த்தியா, இங்கே அங்கே இருக்க காலனிஸ் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் இந்த மக்கள் வந்து அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்கிறது.
இந்த பக்கம் நம்ம வெனிசுலா பக்கம் போனோம் அப்படின்னா எலன் மஸ்க் தொடர்ந்து போலியான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டம் தந்திருக்கிறது. எலன் மஸ்க் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்த ஒரு கூட்டத்தை காட்டி இப்போ இந்த கூட்டம் கூடியிருக்கிறது, எதிர்க்கட்சி தலைவருக்கான ஆதரவு கூட்டத்தை கூடியிருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் போலியான வீடியோக்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, எலன் மஸ்கே ஒரு வீடியோ வந்து என்ன ஷேர் பண்ணியிருந்தாருன்னா, அவங்களுடைய ரெண்டு இராணுவ தளபதி இரண்டு பேர் வந்து இராணுவத்தை சேர்ந்தவங்க வந்து நாங்கள் வந்து மதுரோ அவர்களை ஏற்றுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் கீழே இருக்கிற கம்யூனிட்டி நோட்டில் என்ன போட்டிருந்தது, இது வந்து தவறான செய்தி, அவங்க இராணுவ பிரிவு சார்ந்தவங்களே இல்லை, அவங்க யாருனே இல்லை, அவங்களுக்கும் வெனிசுலா இராணுவத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு கீழே அவருடைய கீழே அவங்களுடைய நோட்டுமே வந்திருக்கிறது. வெனிசுலாவுடைய அதிபர் மதுரோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, if you win the election, அதாவது நம்ம ஒரு எலெக்ஷனை வின் பண்ணிட்டு ஆயிலை வந்து நேஷனலைஸ் பண்ணலன்னா உலகளாவிய அளவில் யாருனாலும் எடுத்துக்கலாம், அமெரிக்காவுக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு சர்வதிகாரி. இல்லை நீங்கள் ஒரு தேர்தலே நடத்தாமல் உங்கள் நாடை பிளாக் ராக் போன்ற நிறுவனங்களுக்கு வித்துட்டீங்க அப்படின்னா உங்கள் நாடு டெமோக்ராட்டிக், உங்கள் நாடு சுதந்திரம், அது இல்லாமல் அங்கே ம பரிபூர்ண ஜனநாயகமாக மலர்கிறது. அது உக்ரைனை சொல்கிறாரு. அப்போ உக்ரைன் வந்து தனது நாட்டை வித்துட்டு இருக்கிறாரு, அவர் அங்கே என்ன ஜனநாயகம் மலருது. நான் எங்களுடைய எண்ணெய் வளங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோன்றோம், அதனால் நான் சர்வதிகாரின்றீங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக இருக்குதுங்க. நம்ம நிஜ வாழ்க்கையிலும் கூட நம்ம கிட்ட நிறைய சொத்து இருக்குது, நிறைய பணம் இருக்குது, தங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நம்மளால் நிம்மதியாக தூங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னா வாழ முடியாது. அதே மாதிரி தான் எந்த நாடாக இருந்தாலும் இயற்கை வளங்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த நாடை எந்த அளவுக்கு உள்ளே நுழைஞ்சு சீர்குலைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீர்குலைச்சிட்டு கடைசியாக காலி பண்ணிட்டு எடுத்துக்குவாங்க. இது வந்து இந்த காலங்காலமாக நடக்கின்ற உலக நிகழ்வுகள். ஏன் அரபு நாடுகளால் ஒன்று சேர முடியல, ஏன் அரபு நாடுகள் ஈராக்கால மீள முடியல, லிபியாவால் மீள முடியல, இல்லை ஈரானாக இருக்கட்டும், எல்லா நாடுகளும் ஏன் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்றால் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களால் மட்டுமே. இல்லை என்றால் இல்லை, நல்ல வேலை இந்த இடத்துல நல்லதாக நினச்சிக்கலாம். சப்போஸ் இந்தியாவிலும் அப்படி ஒரு இயற்கை வளங்கள் மிகப்பெரிய அளவுக்கு கண்டுபிடிக்கப்பட்டால் நாளைக்கு இந்தியாவெல்லாம் ஈஸியாக டார்கெட் வச்சுடுவாங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படி. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அல்ஜீரியா வந்து பிரான்ஸ் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தை சுமத்தி அங்கே இருக்கக்கூடிய வெளியுறவு தூதரகத்தை ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. எதற்காக அப்படின்னா உடனே நீங்கள் ஒலிம்பிக் விஷயத்துக்காக போகலை. வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, மொராக்கோ வந்து கீழே வெஸ்டர்ன் சகாரா பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டு மொரோ அதுவும் வந்து மொராக்கோவுக்கு சேர்ந்த பகுதியாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு யார் சொன்னது? அங்கே பிரான்ஸ் வந்து அங்கீகரிச்சிட்டாங்க. அதனால் அல்ஜீரியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓஹோ நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களோட இருக்கக்கூடிய தூதரக உறவுகளை வந்து கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. கடைசியில் இந்த சிறு சிறு பிள்ளைங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரியான வேலைகள் அப்படின்னா ப்ளூடிக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய ப்ளூடிக்கே எடுத்துட்டாங்க, ஃபேஸ்புக்கில் எடுத்துட்டாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் எடுத்துட்டாங்க, எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து பேன் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அவர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களுடைய வெனிசுலாவுடைய செய்திகளை வெளியிடாத அளவுக்கு பேன் பண்ணிட்டு இவங்க சொல்கிற செய்தியை மட்டும் நம்பணுன்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும், வெனிசுலாவுடைய அதிபர் வந்து எதிர்க்கட்சி தலைவரான மச்சுடோ அவர்களையும் இன்னொரு தலைவரையும் வந்து கேன் கேன்ஸ்லோ அவர்களையும் வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி கைது செய்யும் பட்சத்தில் நாங்கள் உள்ளே நுழைய இருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றாங்க. இப்போ ரஷ்யாவும் இராணுவத்தை அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.